Hello friends, welcome to home food Tamil. குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப குயிக்காக நல்ல டேஸ்டியான மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 4லேருந்து 5 கொத்தளவு கருவேப்பிலை. இப்போ அந்த மட்டன் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக எல்லோரும் பாராட்டுற மாதிரி இருக்கணும்னா இது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோன்னா நல்லா ருசியாக இருக்குங்க. ஒரு 4லேருந்து 5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வீட்டில் இல்லாத டைமில் பெரிய வெங்காயம் தான் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் நல்லா பழுத்த பழமாக ஒரு 5 தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. கிரேவியும் நல்லா திக்காக இருக்கும். இப்போ தக்காளி வந்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளியும் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரும். அப்புறம் இந்த தேங்காய் துருவல் நல்லா வதங்கி இருக்கிறதுனால இந்த மட்டன் கிரேவி வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாதுங்க. இந்த தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது மட்டன் கிரேவி நல்லா ருசியாக இருக்கும். அந்த கிரேவி தீர்ற வரைக்குமே நல்லா சுவையாக இருக்கும். ஒரு சொட்டு கூட அந்த கிரேவி வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. இப்போ இந்த தேங்காய் துருவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு இந்த தேங்காய் துருவல் நல்லா வதக்கி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மட்டன் கிரேவி வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த தக்காளி, வெங்காயம், அந்த தேங்காய் துருவல் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம அந்த குக்கர் ஹீட்லேயே வச்சோம்னா சீக்கிரமாக சூடு வந்து ஆறவே ஆறாதுங்க. அப்புறம் இதே குக்கரே பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அந்த மட்டன் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இந்த வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் தூளெல்லாம் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபேன் காற்றுல வச்சோம்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துல நல்லா ஆறிடுங்க. இதே மெத்தடில் இந்த மட்டன் கிரேவி வச்சிங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துலேயே நல்லா குயிக்காக வந்து இந்த மட்டன் கிரேவி வந்து டேஸ்டியாக வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா வந்து ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சிடலாங்க. இப்போ இந்த குக்கர் நல்லா கழுவிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டவைகள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. பெருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துருக்கேங்க. அப்புறம் 1 கிலோ மட்டனுக்கு ரெண்டே ரெண்டு கிராம்பு வந்து சேர்த்தா போதுங்க. அதிகமாக கிராம்பு சேர்த்தோம்னா குழம்பு வந்து ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கிராம்பு பார்த்திங்கன்னா அந்த குழம்பே வந்து கசப்பாகிற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டே ரெண்டு கிராம்பு வந்து சேர்த்துக்குங்க. 2 கொத்தளவு கருவேப்பிலை. இப்போ அரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைம்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. கடையில் வாங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்குங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம அப்படியே பார்த்திங்கன்னா உடனே வந்து மட்டன் வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா அந்த இஞ்சி பூண்டு அப்புறம் இந்த வெங்காயத்தெல்லாம் வதக்கினதுக்கப்புறம் 1 கிலோ அளவுக்கு மட்டன் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 2லேருந்து 3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மட்டன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்மெல் வராமல் இருக்குன்னா கொஞ்சம் கூடுதலாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்போ 1 கிலோ மட்டன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா காரம் ஒரு 50 கிராம் மட்டன் மசாலா பாக்கெட் இருக்கும் பாருங்கள், அது சேர்த்தாலே வந்து கரெக்டாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நல்லா சுள்ளுன்னு காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்குங்க. இது வந்து கரெக்டான காரமாக இருக்குங்க.
1 கிலோ மட்டனுக்கு 50 கிராம் மட்டன் மசாலா பாக்கெட் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா கறியோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. ஆரம்பத்துலேயே வந்து தண்ணி சேர்த்திங்கன்னா எந்த ஒரு மட்டன் சிக்கன் குழம்பு வச்சாலும் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்த்துட்டு இந்தமாதிரி கலந்து விட்டிங்கன்னா அந்த கறியோட பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே தெரியுங்க. அதனால் இது மாதிரி மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த மட்டன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா இது மாதிரி வதக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக அந்த மட்டன்லேயே பார்த்திங்கன்னா தண்ணி வர ஆரம்பிக்கும். இந்த மட்டனில் வர தண்ணிலேயே நல்லா இது மாதிரி மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிக்குங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரம்பத்துலேயே தண்ணி சேர்த்துட்டு இந்த மட்டனை வந்து வேக வச்சோம்னா அந்த மட்டனில் இருக்க பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே தெரியுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. அந்த மட்டனை பார்த்திங்கன்னா மசாலாவோட சேர்த்துட்டு அந்த மட்டன் தண்ணியிலேயே நல்லா கறி சுருண்டு வர அளவுக்கு நல்லா வந்து இது மாதிரி வதக்கி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டனை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4 விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாங்க. மட்டன் குழம்பாக இருந்தால் 3 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இந்த மட்டன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா அதாவது அந்த கிரேவி வந்து திக்காக இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த மட்டன் போட்டாலுமே அந்தளவுக்கு வந்து சாஃப்டாக வெந்து வராது. அதனால் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. மட்டன் கிரேவினா 4 விசில், மட்டன் குழம்புக்கு 3 விசில் வச்சு எடுத்தால் போதுங்க. அந்த குழம்புல பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த கறி வந்து வெந்து வரும். இப்போ ஒரு சில மட்டன் பீஸ்லாம் வெந்து வரத்துக்கு நேரமாகும். அது பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 விசில் வந்து வச்சு எடுத்தோம்னா அந்த மட்டன் பீஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ அந்த மட்டன் வெந்துடுற டைம்லேயே நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் தூளெல்லாம் வதக்கி வச்சோம் பாருங்கள். அது வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்தளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கிறதுனால தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா சாஃப்டாக வந்து மசிஞ்சு வந்துருங்க. இப்போ குக்கரில் பார்த்திங்கன்னா 4 விசில் வந்ததும் நல்லா விசில் அடங்குனதும் குக்கர் மூடி வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. விசில் அடங்காமல் நம்ம கரண்டியில் தூக்கி விட்டாலுமே அந்த மட்டன் பீஸ் வந்து அந்தளவுக்கு சாஃப்டாக வெந்து வராதுங்க. நல்லா விசில் அடங்குனதும் திரும்ப வந்து அடுப்பத்தை வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் இந்த தக்காளி, வெங்காயம், தேங்காய் துருவல் பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சோம் பாருங்க, அதை எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாங்க. மட்டன் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக நல்லா சாப்பிட்றதுக்கு சாதத்தோட பேஸ்ட் சாப்பிட்றதுலாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், அப்புறம் பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மட்டன் கிரேவி செஞ்சிங்கன்னா இப்போ கொஞ்சமாக மட்டும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்து இந்த மட்டன் கிரேவியை அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து அப்படியே இந்த கிரேவி கொதிக்க வச்சு எடுத்தோம்னா கண்டிப்பாக அடுப்பு மேலாம் அந்த கிரேவி வந்து சிந்தும். அதனால் ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுமே நல்லா டேஸ்டியான சூப்பரான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ அந்த மட்டன் கிரேவி இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷத்துலேயே சூப்பராக நல்லா டேஸ்டியான மட்டன் கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாங்க. குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்தால் போதுங்க. நல்லா சுவையாக நல்லா டேஸ்டியான மட்டன் கிரேவி வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களே இந்த மட்டன் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த மட்டனில் அந்த பச்சை ஸ்மெல் தெரியவே தெரியாது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே பாராட்டுவாங்க இந்த மெத்தடில் நீங்கள் மட்டன் கிரேவி செஞ்சிங்கன்னா. இப்போ எந்த அளவுக்கு இந்த மட்டன் கிரேவி சாதத்தோட பெசஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. மட்டன் கிரேவியில் இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் தூளெல்லாம் நல்லா வதக்கிட்டு அரைச்சிருக்கிறதுனால இந்த மட்டன் கிரேவி வந்து சீக்கிரமாக வந்து கெட்டும் போகாதுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து கேட்பாங்க அந்த மட்டன் கிரேவி வந்து எப்படி செஞ்சிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா ருசியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் நல்லா டேஸ்டியான குயிக்கான மட்டன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.